முடக்குவாதத்தை சரி செய்யக்கூடிய முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து சைவ ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்கங்க. இதை வச்சு நம்ம சைவ ஆட்டுக்கால் சூப்பு பொடி தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வெள்ளை உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூட கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, சோம்பு, சீரகம், மல்லி, மிளகு, பட்டை, கிராம்பு, சுக்கு இது எல்லாமே வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அது கூட சிறிதளவு பே லீஃபும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சூப்பு பொடிங்கிறனால நம்ம காய வைத்த கருவேப்பிலை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காய வைத்த பூண்டும் வறுத்து எடுத்துக்கலாம். காய வைத்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டு அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதெல்லாம் வறுத்ததெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மிஷினில் போட்டு நல்லா அரைச்சி நம்ம எடுத்து வச்சுட்டு இது கூட தேவையான அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து கலந்துட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட்டான ஒரு கண்டெய்னரில் நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ இது சூப்பாக வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்காலுக்கு இணையான டேஸ்ட்டோடு இருக்குங்க. இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ரொம்ப விரும்பி குடிக்கலாம்.